எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா எவனுக்கும் ஆகக்கூடாது. பிரபல நடிகருக்கு trisha பார்த்துவிட்ட வேலை. என்ன த்ரிஷ் இதெல்லாம்? தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற பல மொழிகளில் ஹீரோயினாக நடித்து இந்திய சினிமாவில் இன்று ஒரு பிரபல நடிகையாக இருந்து வருகிறார். இவரின் நடிப்பினை அங்கீகரிக்கும் வகையில் இந்தியாவின் சிறந்த நடிகர்களின் வரிசையில் the times of இந்தியாவில் இடம்பெற்றுள்ளார். முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு மிஸ் சென்னை போட்டியில் பங்கேற்ற அதில் முதலிடம் பிடித்து வெற்றி பெற்றார். அவ்வாறு சென்னை போட்டியில் வெற்றி பெற்ற பிறகு நடிப்பு வாழ்க்கையில் என்ட்ரி கொடுத்தார் trisha krishnan. முதலில் தமிழ், தெலுங்கு ஆகிய இரு மொழிகளிலும் மட்டுமே நடிப்பை வந்த நடிகை trisha அதன் பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் கட்டமாக மீதா என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி மொழியிலும் அறிமுகமானார். ஆனால் இவரின் தமிழில் முதலில் திரைப்படம் மௌனம் பேசியதேதான். மௌனம் பேசியதே என்னும் திரைப்படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக நடித்து அந்த திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வந்தது. இதன் தொடர்ச்சியாக விஜயுடன் சேர்ந்து கில்லி திரைப்படம் நடித்திருந்தார். தமிழ் சினிமாவில் விஜய்க்கு இருக்கிறது. இத்தகைய வகையில் கில்லி திரைப்படத்தில் trishaவுடன் சேர்ந்து நடித்து அதன் பிறகு அந்த படத்தில் trishaவிற்கு மிகவும் முக்கியத்துவம் அமைந்திருந்ததால் அதிக அளவில் ரசிகர்களால் ஈர்க்கப்பட்டு ஒரு தனி ரசிகர் கூட்டமே உருவானது. இதனைத் தொடர்ந்து சூர்யாவுடன் சேர்ந்து ஆறு திரைப்படத்தில் நடித்தார். மிகவும் முக்கியமான ரோலில் பிரகாஷ் ராஜுக்கு மகளாக நடித்தார். விண்ணை தாண்டி வருவாயா, தொன்னூற்று ஆறு மற்றும் பொன்னியின் செல்வன் போன்ற திரைப்படங்களில் நடித்து மேலும் புகழை பெற்று வந்தார். இதனைத் தொடர்ந்து பல வருடங்கள் கழித்து கில்லி திரைப்படத்திற்கு பிறகு லியோ திரைப்படத்தில் விஜயுடன் இணைந்து நடித்தார். இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பையும் வரவேற்பையும் பெற்று வந்த நிலையில் இவர்கள் இருவரின் காம்போ மீண்டும் சூப்பர் ஹிட் கொடுத்தது. இவ்வாறு தமிழ் சினிமாவில் நயன்தாரா போன்ற நடிகைகள் நீண்ட காலமாக இருப்பது போல trishaவும் பல காலங்களாக நடித்து அதிக அளவில் ரசிகர்களை பெற்று வருகிறார். இந்த நிலையில் நடிகை trisha திருத்துவதற்கு பிளான் போட்டதாக செய்திகள் வெளியாகியது. இது குறித்த செய்தி தற்பொழுது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அது குறித்து விரிவாக காணலாம். கோலிவுட் திரைப்பட உலகின் குவீன் என்று கூறும் அளவிற்கு வலம் வந்து கொண்டிருக்கும் trisha சினிமாவில் தனது நடிப்பால் அதிக அளவில் ரசிகர்களை பெற்றுள்ளார். இந்த நிலையில் trisha மற்றும் sriknath ஆகிய இருவரும் இணைந்து கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் மனசெல்லாம் என்ற திரைப்படத்தில் நடித்தனர். இந்த திரைப்படம் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் sriknath வந்தனா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். வந்தனாவும் trishaவும் ஏற்கனவே நண்பர்கள் என்பதால் trisha வந்தனாவிடம், நீ sriknathஐ திருமணம் செய்து கொள்ள வேண்டாம், அவர் நல்லவரே கிடையாது, அவருக்கு சரியாக ஆங்கிலம் கூட பேச தெரியாது என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து வந்தனா sriknathஇடம் கூறி அதன் பிறகு trishaவிடம் ஏன் அப்படி கூறினாய் என்று கேட்ட பொழுது, எனக்கு இருக்கும் நல்ல நண்பன் sriknath தான், எனவே trisha வந்தனாவிடம் என்னுடைய நல்ல நண்பனை நீ திருமணம் செய்ய பார்க்கிறாய் அல்லவா, அதனால் தான் அப்படி கூறினேன், இது ஒரு பிராங்க் தான் என்று நகைச்சுவையாக கூறியுள்ளார். இது குறித்த தகவல்கள் தற்பொழுது இணையத்தில் வெளியாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.